சூப் அத்தை, சூப்னா தெரியாதா உங்களுக்கு? அதான் நீங்க வாழ்நாள் அதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
சூப்பு தெரியுது, வெஜிடபிள் சூப் இருக்கு, எல்லா சூப்பு இருக்கு.
என்ன சூப்பு? வெஜ் சூப்பா?
ம்
நான்
நான்வெஜ் சூப்பு தான்.
ம்
நான்வெஜ் சூப்பா?
ஆமா.
என்ன திடீர்னு
சூப்ல இருக்கு.
ஏய் உனக்கு கிடையாது, நீ எதுக்கு அதை பத்தி பேசுற? நீ எதுக்கு குறுக்குல வர?
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ.
அப்ப எனக்கு இல்லாம அப்படி
நான் உனக்கு இல்லை எப்படின்னா உனக்கு கிடையாது.
என்ன விட்டெல்லாம் அம்மா கூட
நீ எப்பயுமே என் கூட இருக்க, நான் உனக்கு எப்போ நான் செஞ்சு தருவேன்.
ம்
அத்தை என்னைக்காவது ஒரு நாள் தான் வீட்டுக்கு வராங்க, இப்ப அடிக்கடி வராங்க சோத்துக்கு.
என்ன திடீர்னு பிரச்சனை?
உனக்கு
சங்கு சத்தம் கேக்குது
ஆஹா,
இல்ல?
சங்கு சார்
சூப்பரா இருக்கு,
ஆ
நல்லா இருக்கு.
ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க, சீக்கிரம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அட்டகாசமா இருக்குல்ல?
டேஸ்டா இருக்கு.
ம்
எலும்பு எலும்பு கடிங்க, எலும்பு எலும்பு கடிங்க,
என்னது இது?
எலும்பு எலும்பு அத்தை.
ராதா,
ஐயோ
என்னாச்சு
ராதா ஏதோ கொடுத்தா எனக்கு வாங்க.
அத்தை? என்னாச்சு? ஏன்
ஐயோ, என்னடா பண்ண எங்க அம்மா எருவ மாடு.
நான் உங்க அம்மா வாழ்ந்துருக்கிறது நான் காரணம். என்னாச்சு? கங்க்ராச்சுலேஷன், உனக்கு தங்கச்சி பாப்பா பிறக்க போகுது.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில்.
இன்னும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா நீ?
ஏன் என்ன
பைத்தியமாடா நீ?
பாத்தீங்களா, இந்த நேரத்துல கூட நைட்டு ரெண்டு மணி கதவு தட்டினா மாமா கோச்சிங் இதுதான் காரணமா?
அவன் எதை கொடுத்தாலும் வாங்கி குடிச்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட உன் மூளையே இல்லையா?
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிராஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஷோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ஒரு கவலைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து ஒரு அருமருந்தாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து மறுபடியும் நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம் இந்த சேனல் மூலியமாக. இது என்னுடைய சொந்த சேனல் ரவி அண்ட் ராதாவுடைய ஷோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய ஷோ வந்து எப்போல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுதோ அப்போல்லாம் இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது வந்து எங்களுடைய சொந்த முயற்சியில் உருவாகி இருக்கிற சேனல். அதனால் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரவி அண்ட் ராதாவை நீங்கள் பார்த்து ரசிக்கணும்னா இந்த சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருவீங்க நாங்கள் நம்புகிறோம். மிக்க நன்றி. வாங்க ஷோக்குள்ளே போகலாம்.
பாப்பா ஒரே வேக்காடா இருக்கு உள்ள. நீ இங்க வந்து உட்காந்துட்டியா? செட்டில் ஆயிட்டியா?
உள்ள இருக்கிறதுக்கு இங்க தாண்டி கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கு, நல்லா இருக்குது.
வரும்போது கூப்பிட மாட்டியா எனக்கு?
அப்படியே மரத்துல பாரு, அப்படியே ப இப்பதான் அப்படியே பச்சை பச்சைன்னு துளுக்குது, நல்லா இருக்கு.
நான் வச்ச மரம் தான், அதனாலதான் இந்த தோட்டம் மாதிரி வச்சிருக்கேன் பின்னாடி.
இங்கதான் காத்து சில்லுன்னு இருக்கு. ம்
இந்த துளசி செடி, ரோஸு.
இது தெரியாம நம்ம உள்ள போ உக்காஞ்சி உள்ள கிடக்குறோம்.
உள்ள உட்கார
காத்தோட்டமா இப்படி வந்து உக்காஞ்சாலே நல்லா இருக்கும்.
கரண்ட் போனாதான் இதனோட அருமையே தெரியுது நமக்கு.
ம்
அத்தை சூப் சாப்பிட்றீங்களா?
சூப்பா?
நான் செஞ்சுருக்கேன்.
என்ன
சூப்பா? என்ன சூப்பு?
ஆ சூப் அத்தை, சூப்னா தெரியாதா உங்களுக்கு?
திடீர்னு என்ன சூப்பு?
அதான் நீங்கள் வாழ்நாள் அதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
சூப்பு தெரியுது, வெஜிடபிள் சூப் இருக்கு, எல்லா சூப்பு இருக்கு.
என்ன சூப்பு? வெஜ் சூப்பா?
ம்
நான்
நான்வெஜ் சூப்பு தான்.
ம்
நான்வெஜ் சூப்பா?
ஆமாம்.
என்ன திடீர்னு
சூப்பரா இருக்கு.
ஏய் உனக்கு கிடையாது, நீ எதுக்கு அதை பத்தி பேசுற? நீ எதுக்கு குறுக்குல வர?
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ.
அப்ப எனக்கு இல்லாம அப்படி
என்ன உனக்கு இல்லை எப்படின்னா?
என்ன விட்டெல்லாம் அம்மா கூட
உனக்கு கிடையாது, நீ எப்பயுமே என் கூட இருக்க, நான் உனக்கு எப்போ நான் செஞ்சு தருவேன்.
ம்
அத்தை என்னைக்காவது ஒரு நாள் தான் நம்ம வீட்டுக்கு வராங்க, இப்ப அடிக்கடி வராங்க சோத்துக்கு.
என்ன திடீர்னு பாசம்?
அதனால அவங்களுக்காக அத்தை உங்களுக்காக சூப்பர் சூப்பர்னு செஞ்சிருக்கேன்.
ம்
ஓகேவா? கொண்டு வர குடிக்கிறீங்களா?
ம்
என்ன திடீர்னு பாசம்? அதுதானே
என்ன எனக்கு
எங்கேயாச்சும்
பயமே.
எப்பயுமே உங்க மேல எனக்கு பாசம் இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது கிடையாது.
ம் பண்ணிட்டாலும்
ம் சரி எடுத்துட்டு வாங்க.
ஆமா, நல்லா குளு குளுன்னு இருக்கும். அந்த இடத்துல உட்காந்து நீங்க சூப் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ம்
ம் கொண்டு வரட்டா?
சரி எடுத்துட்டு வாங்க.
அப்படியே என்ன சூப்பு வைக்கிறாமா?
விடு, நான் தரேன் உனக்கு.
ஆமா, அவனுக்கு சமைக்க தெரியுமா?
பயமா இருக்குடி, குடுக்குறது நம்பி வாங்கி குடிக்கலாமா?
நீ தானே எதை கொடுத்தாலும் வாங்கி கொடு.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
ஒன்றும் சொல்ல.
ம்
இரு நான் கொடுக்குறேன் உனக்குன்னு சொல்றீங்க. அவளுக்கு கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்க மாட்டேன்.
ஏய், அது எப்படி என்னை விட்டு எங்க அம்மா குடிப்பாங்க?
ஏன் அது எப்படி கொடுப்பாங்க?
ஆ
சொல்லிட்டா அவங்க அம்மா பண்ணது அன்னைக்கு உன்னை விட்டு பிரியாணி தின்னாங்களே என் கூட வந்துட்டு, அது
என்ன பண்ணது சொல்லுவா?
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
பிரியாணி சாப்பிட்டு
அதான் நீ கடையில் போய் விட்டுட்டு ஏமாத்திட்டு.
அதான் நீ ஏமாத்தி தானே விட்டுட்டு போன.
ம்
அப்ப கூட வந்து ஒரு வார்த்தை என் பொண்ணு வராம தரேன், அவங்க ஃபோன் பண்ணி கூடு மாப்பிள்ள, என் பொண்ணு வரட்டும் செஞ்சு சாப்பிட சொன்னாங்களே, அதுக்கு தான் நான் பழி வாங்கினேன்.
அப்படி இல்லை ராதா, ஊருக்கு கூட்டின்னு
நீ ஆசையா வாங்கி கொடுத்துருப்பான்னு சாப்பிட்டு இருப்பாங்க.
ஊருக்கு.
அத்தை நான் வாங்கிட்டு வருவேன், எடுத்துட்டு வருவேன். சரி வாங்கிட்டு வருவேன்ட்டேன், எடுத்துட்டு வருவேன். அது உங்களுக்கு மட்டும்தான், நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்க கூடாது, சரியா?
சரி
ம் அதை குடிக்கிறது ஒண்ணும் குடிக்காதது ஒண்ணு. ம் நீயே குடி.
ஊருக்கு கூட்டின்னு போறேன்னு சொல்லிட்டு பிரியாணி அவன் தான் சாப்பிடணும். உன்னை விட்டெல்லாம் போய் நான் சாப்பிடுவேனா?
மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
ஏதோ பூரா வந்துடலாம்.
சாப்பிட்டல்ல, அப்புறம் என்ன பேசுற?
ஆ அதில் வேற நான் வேற எவ்வளோ நாளும் எவ்வளோ நாளும் சாப்பிடணும்னு நல்லா சாப்பிட்டேன்டி.
ஆஹ் என்னை விட்டு தான் நல்லா பீஸா இருக்கு, நல்லா எடுத்துட்டு சாப்பிட்ட. அம்மா நல்லா காத்தடிக்குதுமா. பா, கரண்ட் போனாதான் அதனோட அருமையே தெரியுது.
ம் நல்லா தான் இருக்கு. சூப் வந்துடுச்சு.
இது எப்பா செஞ்சாமா?
ஆஹா,
அத்தைக்குன்னு ஸ்பெஷலா செஞ்சேன்.
ம்
ரவிராஜுடைய கை பக்குவம் நைட்டு ரெண்டு மணிக்கு எழுந்து கையை நக்குவோம்.
உன் பெருமை நீயே பித்திக்காதானே, முதல்ல குடிக்கிட்டோம்.
என்ன என் கையால செஞ்ச சூப்புடி, குடிங்க அத்தை.
குடிச்சு தேபசம் அதானே பிரச்சனையே.
நீ குடிக்கிறியம்மா?
எனக்கு வேண்டாம், நீயே குடி.
ஏ உனக்கு யாரு இப்ப கொடுத்தா? எல்லாத்துலயும் அப்படியே பங்குக்கு வந்துடுற. என்ன தீரி பண்டாரமா இருக்க.
என் பொண்ணு
அத்தை அவங்க முன்னாடி உட்காந்து குடிக்காதீங்க, திரும்பி உட்காந்து குடிங்க, வயிறு வலிக்கும் உங்களுக்கு.
என் பொண்ணு கொஞ்சம் கொடுக்குற மாப்பிள.
அம்மா உனக்கு போ,
வேணாம் வேணாம், அவளுக்கெல்லாம் கொடுக்காதீங்க, நீங்க குடிங்க.
ஏன் உனக்கு
அதான் நான் எனக்கு கொடுக்காத கொடுக்காதுன்னு சொல்லிட்டு இருக்க.
அவங்களுக்கு ஸ்பெஷலா செஞ்சேன்டி.
உனக்கு தான் செஞ்சிருக்கான், நீயே குடி. யாருக்கு வேணும்?
நான் எச்சி ஊறுதா?
ஆ
நம்பி குடிக்கலாமா?
குடிங்க அத்தை.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ.
உங்களுக்கு தானே அத்தை வாங்கிட்டு வந்தேன், சரி எடுத்துட்டு வந்தேன் போட்டு.
எடுத்து என்னடா உளறிட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை, குடிக்கிட்டு
நல்லா இருக்காமா? டேஸ்டா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா தாண்டி இருக்கு,
காரமா இருக்கா?
சூப்பரா இருக்குல்ல?
கார
நான் தான் சொன்னேன்ல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் பண்ண சூப்புன்ட்டு.
நல்லா தான் இருக்கு.
குடிங்க அத்தை, குடிங்க அத்தை. ஸ்பூன் எல்லாம் குடிச்சா உங்களுக்கு என்ன அத்தை பத்தம்?
அவங்க
அது இன்னும் கரையட்டும்.
அப்படியே நாட்டுங்கன்ற நானு கம்மையில தண்ணி பாய்க்கிற மாதிரி.
அது இன்னும்
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குடிக்கட்டுமேடா.
இல்லடி, இதுல கொஞ்சம் கொஞ்சமா வருதுல்ல, அப்படியே குடிச்சா நிறைய குடிக்கலாம்.
அப்படிலாம் கிடையாது.
அதனாலதான் சொல்றேன், அது நல்லா இருக்கு.
குடிங்க அத்தை, குடிங்க.
உன்னை கலாய்ச்சிட்டு இருக்கான், அது கூட தெரியல உனக்கு.
சங்கு சத்தம் கேக்குது
ஆஹா,
இல்ல?
சங்கு சார் நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கு,
ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க. சீக்கிரம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அட்டகாசமா இருக்குல்ல?
டேஸ்டா இருக்கு.
ம்,
எலும்பு எலும்பு கடிங்க, எலும்பு எலும்பு கடிங்க,
என்னது இது?
எலும்பு எலும்பு அத்தை.
ராதா,
ஐயோ
என்னாச்சு
ராதா ஏதோ கொடுத்தா எனக்கு வான்
அத்தை? என்னாச்சு? ஏன்
ஐயோ, என்னடா பண்ண எங்க அம்மா எருவ மாடு
நான் உங்க அம்மா வாழ்ந்துருக்கிறது நான் காரணம்.
பைத்தியம். என்னம்மா அதுல
பள்ளிடி, பள்ளி போட்டு சூப் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா ரவி? எங்க அம்மா சாவடிக்க பத்திட்டே நீ எருவ மாடு. உன்னை எங்க அம்மா சூப்பு கேட்டாங்களா?
சொல்றது கேளு ராதா, இங்க பாரு அத்தை. இப்ப இது சைனால புதுசா பரவிக்கிட்டு இருக்கு இந்த சூப்பு.
ஐயோ கரும கரும கரும, எங்க இருந்தா அப்படிலாம் மூளை வேலை செய்யுது உனக்கு?
அத்தை இப்ப நீங்க இது குடிச்சீங்கன்னா இங்க பாருங்க, பல்லி சூப்பு குடிச்சா பல பல பலன்னு இருக்கும் உடம்பு.
அம்மா என்னம்மா ஆகுது? நீ குடிச்சதும் நீ யாருக்கு வேணுது எனக்கு?
சரி நீ அது குடி கொஞ்சோண்டு. அத்தை ஏன் அத்தை அப்படி பண்றீங்க?
அம்மா என்னம்மா ஆகுது?
ஒண்ணு அத பா.
ஆ ஐயோ,
என்னாச்சு? கங்க்ராச்சுலேஷன், உனக்கு தங்கச்சி பாப்பா பிறக்க போகுது.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில்
இன்னும் பண்றதா பண்ணிட்டு என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா நீ?
ஏன் என்ன
பைத்தியமாடா நீ?
பாத்தீங்களா, இந்த நேரத்துல கூட நைட்டு ரெண்டு மணி கதவு தட்டினா மாமா கோச்சிங்னதுக்கு இதுதான் காரணமா?
அவன் எதை கொடுத்தாலும் வாங்கி குடிச்சிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உன் மூளையே இல்லையா?
அத்தை என்னாச்சு?
என்னம்மா என்ன ஆகுது?
இது பாருங்க, இது ஃபுல்லா குடிங்க, சரியா போயிடும் உங்களுக்கு. என்ன அத்தை? அத்தை பாருங்க, இந்த பல்லிய கடிச்சு முழுங்குங்க அத்தை.
ஐயோ என்னடா பண்ணி தொலைச்சாங்க? அம்மா தூரம் திருப்படா, அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு?
ராதா,
அம்மாக்கு எதிராக அடிச்சு அவங்க சாவி வச்சிரும் பாத்துக்கோ.
ராதா, எனக்கு என்னவோ ஆகுதுடி, என்னவோ பண்ணிட்டாடி, நான் உயிரோட போறதா?
யாருன்னா பள்ளி வச்சு சூப் போட்டு கொடுப்பாங்க? கொலை பண்ண பாத்தியா நீ எங்க அம்மாவை?
பல்லி சூப்பு குடிச்சா பல்லுக்கு நல்லதாண்டி.
ஐயோ புண்ணியம்.
ஐயோ நான் என்னது வாந்தி கையில பிடிக்கிறேன் அப்பாவா?
அம்மா என்னம்மா பண்ணுது? ஹாஸ்பிட்டல் போலாமாமா?
ஐயோ ராதா, எனக்கு தலை சுத்துது ராதா.
உட்காரா உட்காரா உட்காரா.
ஐயோ, இவன் என்ன சாவடிக்க பாக்குறான்,
ஏ சாவடிக்கு பாக்குறீங்க நீ? குடிச்சு தொலை வந்து நீ குடிக்க வேண்டியதானே? நீ குடுல அதை அடுத்து எருவா மாடு.
என்னடி உங்க அம்மாக்கு தான் உடம்பெல்லாம் விஷமாச்சே, இந்த விஷம் முறிச்சிடாது.
என்ன சாவடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி எடுத்துட்டு வந்து பாக்க முகத்துல.
ஏன் ரவி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு திரியிற நீ? நீ சொன்ன எங்க அம்மா
அதான் அந்த பல்லி வீட்டுல எப்ப பாரு இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லிட்டு அலைஞ்சு அலைஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தது. பார்த்தா கோவம் வந்துச்சு, அதான் எடுத்து போட ஒரே நசுக்கு உள்ள போட்டு உங்க அம்மாவுக்கு சூப் வச்சு வந்து கொடுத்தேன்.
சீ கருமத்தை கரும.
என்ன சாத்தா?
அம்மா என்னம்மா பண்ணுது?
கங்க்ராச்சுலேஷன், நீங்க அம்மாவை போறீங்க.
கருப்பே குசும்புக்காரன்.
எதுக்கு என்னாச்சு
மூளை இருக்கிறவனா இதெல்லாம் செய்ய மாட்டான். அவனுக்கு மூளையே கிடையாது, கொஞ்சம் கூட மூளைன்றதே அவனுக்கு இல்ல.
வெளியே வரமாட்டேன்.
பாத்தியா?
எவனா இந்த மாதிரி காரியம் பண்ண
போனா போனா பாசமா நான் உங்க அம்மாவுக்கு சூப் வச்சு குத்தம் பாரு, அதுக்கு நீங்க எனக்கு இதான இல்ல.
யாரு? நீ பாசமா இருக்கியா?
ஆமா ஆமா.
எங்க அம்மாவும் நீ பாசமா இருக்க போட்டு தலை பாத்தியடா அவங்கள.
இப்ப என்ன ஆட்ட என்ன ஆகுது உங்களுக்கு இப்போ?
வெளியே வந்து தலைமண்டல போயிடுவோம் போல இருக்குது. அது வயிற்றுக்குள்ளவே இருக்குடி, நான் செத்துற போறேடி. எனக்கு தெரியாது, பொண்ணுன்னு சொல்லுங்க, அப்பாவுக்கு சொல்லு.
பக்கத்து வீட்டு பையன் ஆகி போயிருப்பான், அது ஒரு டப்பா வந்து கழிச்சு கொஞ்சம் உப்பு போட வந்து உங்க அம்மா வாயில ஊத்து வந்துருக்கட்டும்.
சீ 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 சீ. என்ன மூளை இருக்காடா உனக்கு?
ஏன் என்ன எல்லாரும் சாணியை கழிச்சு ஊத்துவாங்கப்பா, உங்க அம்மா வாய்க்கெல்லாம் சாணி பத்தாது.
பைத்தியம். மா மா என்ன கம்முனு இருடா கொஞ்ச நேரம். மா
ஐயோ
அத்தை என்ன ஆகுது?
என்னம்மா என்னம்மா பண்ணுது? ஆ சொல்லுமா.
உடனே இன்னொரு ஸ்பூன் ஊத்தி விட்ட
ஆ ஊத்திக்க மொத்தமா எடுத்து நீ.
இரு வர.
எடுத்து அவன் வாயில ஊத்தி நின்னு.
நான் போலாமா? உட்காருமா, மாய் கடிச்சு
இந்தாங்க ஆ தரங்க.
மா.
இன்னொரு கையெடு போச்சா?
ஏய் வாய் கழுவுடா, எருமா மாடு என்ன போச்சான்ற?
ஏ என்னடி
மா மா
அத்தை? ஏ அழகடி, சும்மா சொல்றடி, அங்க பாரு அத பைத்தியம் மயக்கடி அத்தை.
என்னடா பண்ண அவங்கள பாரு, மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க கீழே.
இது ரப்பர் பள்ளி அத்தை, மார்க்கெட்ல வாங்கினது, இது பஜார்ல பல்லாவரம் சந்தையில வாங்கினேன்டி.
அம்மா அம்மா பாரு, ஏன்
பல்லாவரம் சந்தையில வாங்கின முப்பது ரூபா பள்ளிடி இது.
அம்மா விக்கிற பள்ளி அம்மா அது.
அத்தை ரப்பர் பள்ளி அத்தை, எழுந்திருக்க அத்தை, ஓவரா நடிக்காதீங்க அத்தை.
அம்மா அம்மா
அத்தை எப்படி நடிக்குது பாரு உங்க அம்மா.
அம்மா ஒரிஜினல் பள்ளி இல்லம்மா, நானே பயந்துட்டேன்.
அப்படியே நான் விஷ பள்ளியை சாப்பிட்ட மாதிரியே என்னவோ வாமிட் எடுக்கிறாங்க, அப்படியே இப்ப சுத்துறீங்க. இது ரப்பர் பள்ளி இது. இந்த ஆக்டிங்லாம் எங்க கிட்ட வேணா சொல்லிட்டேன்.
கொஞ்ச நேரத்துல என்ன பயன்படுத்திட்ட.
ஆ சரி சாரி அத்தை, இனிமேல் நான் கலாய்க்க மாட்டேன் சரியா? சத்தியமா நம்ம உங்ககிட்ட நான் விளையாட மாட்டேன். உங்க அம்மா ஓவரா ஆக்ட் பண்றாங்க, என்ன வாங்கிட்டீங்களா நீங்க?
அப்படி வெளியே அசத்தை கொடுத்துட்டீங்கன்னு நினைச்சு வாந்தி எடுத்து பார்த்தேன்.
இவ சின்ன இவ போட்ட சாப்பாடு சாப்பிட்டுருப்பீங்க, அதுவே பாதி விஷம் தான். நம்ம பள்ளி திண்டுதான் சாப்பிட்ற மாதிரின்றீங்க.
நான் அதுக்கு
இவெல்லாம் இவ போடுற சாப்பாடை சாப்பிட்டு இவெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதுவே பெரிய விஷம்.
சரிதான் போடா, ஓவரா பேசாத.
பொண்ணு எல்லாம் நான் குறை சொல்லாதீங்க சமையலை பத்தி. என் பொண்ணு சமையல் எப்படின்னு எனக்கு தெரியும்.
ஏன் ஓசில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே புகழ்றீங்களா உங்க பொண்ணை?
ஆ நீ சா
அப்படியே இந்த அம்மா வந்து அப்படின்னா என்ன சொன்னீங்க? என் பொண்ணு அன்ன பூரணி.
ஆமா, அன்னபூரணி தான் என் பொண்ணு.
ஏன் அது சொன்னா உனக்கு என்ன அப்படி என்னடா உனக்கு?
என்ன அன்ன பூரணி? உங்க உங்க பொண்ணு அன்ன பூரணி அவங்க பொண்ணு.
ஆமா, எங்களை பொறுத்த வரைக்கும் அவ அன்னபூரணி தான்.
அவனுக்கு வயித்தெரிச்சல்மா.
சும்மா நான் சம்பாரிச்சு கொட்டலன்னா உங்களுக்கு அன்னபூரமும் கிடையாது, சொர்ணபூரமும் கிடையாது.
ம் நீங்க சம்பாரிச்சு போனாலும் அதை சமைக்கிறதுக்குன்னு ஒரு கலை வேணும்.
ஆமா, ரப்பர் பள்ளிக்கு நீங்க ஆக்ட் பண்ணீங்க பாருங்க. இப்படிலாம் வந்து போட்டு கொடுத்து போட்டு கொடுத்து நைஸா
ம்
அம்மா
மண்டை மூட்டி விட்டு
பாத்துக்கிடி.
அம்மா
ஒரு நாளைக்கு உண்மையிலேயே உண்மையான பள்ளியை நசுக்கி அதுல வந்து அப்படியே சூப் வச்சு கொண்டு வந்து உங்களுக்கு வீட்டுல பாருங்க.
ம் அத மிச்சம் இருக்கிறது உங்க வாயில நான் வீட்டுல என்ன பாருங்க நீங்க.
ஆமா, அது வரைக்கும் நாங்க பாத்துட்டு இருப்போம். அம்மா போய் போய் லப்பர் பள்ளிக்கம்மா இவ்வளவு ஆக்டிங்க.
ஆமா ஆமா.
ஏ நான் உண்மையான பள்ளின்னு நினைச்சு என்னென்னவோ கற்பனை பண்ணி உங்களெல்லாம் விட்டுட்டு போயிடும்,
ஆ கற்பனையிலே வாய நீ. இந்த கரண்ட் வந்துருச்சு, வா ஏஞ்சி வா போலாம் வீட்டுல.
அப்பாவெல்லாம் விட்டுட்டு போயிட்டு போறணும்னு பயம் வந்துச்சு.
அவ்வளவு சீக்கிரம் நீ போக மாட்ட.